கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி, அதாவது திருகோணமலையிலே நீங்கள் ஒரு முக்கிய புள்ளியாக காணப்படுகின்றீர்கள். வளர்ந்து வரும் ஒரு அரசியல்வாதியாக கூட உங்களை மக்கள் பார்க்கின்றார்கள். இந்த நிலைமையிலே அண்மையில் கட்சியின் தேசிய தலைவர் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் ஒரு இஃப்தார் நிகழ்வுக்கு வந்த சமயத்தில் அவர்களுக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனங்களில் சிறுவர்கள் வந்து அமர்ந்து கொண்டதால் அதனை ஒரு நாகரிகமற்ற முறையில் நீங்கள் அவர்களை விரட்டி அடித்ததாக ஊடகங்களிலும் வலைத்தளங்களிலும் முக்கியமாக ஒரு காணொளி பரவி வருகின்றது. இது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு எதிராகவும் பொதுவாக உங்களுடைய கட்சியை கூட பாதிக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன அன்வர் அவர்களே?
இலவச குடிநீர் வழங்கும் திட்டமும் சவுதி அரசாங்கத்திலிருந்து ஒரு நன்கொடையாளரோடாக ஒரு நிறுவனத்தினூடாக சுமாராக 450 குடும்பங்களுக்கு குடிநீர் வழங்கும் திட்டமும், அதே போன்று சுமாராக 1000 பேருக்கான இஃப்தார் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஏற்பாடுகள் முழுமையாக என்னால் தான் செய்யப்பட்டது. அந்த குடிநீர் வழங்கும் திட்டத்திலே வவுச்சர் வழங்கிவிட்டு அதே போன்று இஃப்தார் நிகழ்வுக்காக அங்கு வருகை தந்த பொழுது என்னுடைய அங்கு நியமிக்கப்பட்டிருந்த ஏற்பாட்டாளர்கள் அந்த விடயம் சம்பந்தமாக மீண்டும் நாங்கள் இஃப்தாரை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த பொழுதுதான் இந்த இவ்வாறான காணொலியை சில அரசியலை காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள், குறிப்பாக அதிலே நாங்கள் இனம் கண்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை சேர்ந்த ஒரு சில நபர்கள் அந்த விடயத்தை செய்ததாக நாங்கள் ஆதாரபூர்வமாக எங்களிடத்தில் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக அந்த காணொலியை நீங்கள் பார்த்தால் தெரியும் என்று நினைக்கின்றேன். அதை பலமுறை எடிட் செய்து எடிட் செய்து அதே கட்டத்தை தான் போட்டு அவர்கள் ஒரு புரளியை இதிலே அரசியல் காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்திலே தான் அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்களே தவிர, அங்கிருக்கின்ற அந்த நிலைமையிலே நாங்கள் சுமாராக சிறுவர்களுக்காக பிரத்யேக இடம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தோம். அவர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டிருந்த முதலமைச்சர், அதே போன்றோ எங்களுடைய கௌரவ அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம், அதே போன்று அரசியல் பிரமுகர்களுடைய அந்த இடத்தில் அவர்கள் வந்து அமர்ந்திருந்த பொழுது அவர்கள் சிறுவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஏற்கனவே அவர்களுக்கான அந்த இஃப்தார் திறப்பதற்கான பொருட்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தும் கூட அவர்கள் விளையாட்டாக நாங்கள் பாடசாலை மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த மைதானம் என்ற காரணத்தினால் அவற்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் வெளியில் உள்ள அவருடைய நண்பர்கள் கொடுத்து விளையாட்டாக அதை கருதி கொண்டார்கள். எனவே எங்களுடைய ஏற்பாட்டாளர்கள் அவர்களை எழுப்பி மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த இடத்துக்கு கொண்டு சென்ற பொழுதுதான் அந்த காணொளி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உண்மையான செய்தியை தவிர வெறுமையாக நாங்கள் நாகரிகமற்றோ அல்லது எங்களுடைய கட்சியில் இருந்து கொண்டு இந்த மாவட்டத்தை பொறுத்தளவிலே நாங்கள் நாகரிகமாகத்தான் எங்களுடைய அரசியலை அதே போல அந்த இஃப்தார் நிகழ்வும் இஸ்லாமிய முறைப்படிதான் நாங்கள் அதை செய்திருந்தோமே தவிர,
முக்கியமான இன்னும் ஒரு விடயம், அந்த காணொளியினை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொதுவாக அவருக்கு சிறுவர்கள் ஒரே கட்டத்தில், அதாவது சடன்லியாக அந்த சிறுவர்கள் எழுப்பப்படுகின்றார்கள். அந்த சிறுவர்களுக்கு மத்தியில் நிற்கின்ற சிலர் கூட அந்த காணொலியிலே அவர்களுடைய வாய்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன் இவர்கள் இந்த ரமலான் மாசத்தில் நோன்பாளிகளை துரத்துகின்றார்கள் என்ற ஒரு கதை அந்த காணொலியில் பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக இந்த சம்பவம் உண்மையிலே நீங்கள் மனவருந்தக்கூடிய ஒரு சம்பவமாக நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா, அல்லது இது காணொலி முற்றிலும் பிழையான விஷயம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ஒரு பிழையான விடயமா என்னால் ஏற்க முடியாது. இந்த வீடியோவை மாத்திரமே திட்டமிட்டு எடுத்தவர்கள் அந்த தங்களுடைய குரல்களை அதிலே பதிவு செய்திருக்கலாம். அந்த வீடியோவை தயார் செய்தவரே தான் அந்த வாய்ஸ் பதிவை ஏற்படுத்திக்க. நீங்கள் மீண்டும் முறை அந்த காணொலியை பார்த்தால் தெரியும். ஏன் இவர்கள் எழுப்புகின்றீர்கள் என்று இவ்வாறான பிழைகளை கண்டுபிடிப்பதற்காக அல்லது இவ்வாறான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக வருகை தந்திருந்த அந்த வீடியோவை பிடித்த நபர்களுடைய வாய்ஸை தான் நீங்கள் அவதானிக்க முடியுமா இருக்க தவிர அவர்களை எழுப்பி அதற்கு மாற்றிடமாக உங்களுக்கு தெரியும். அதில் இருந்த சிறுவர்கள் என்பது சிறுவர்களை கட்டுப்படுத்துவது என்பது கடினமான விடயம். அவர்களை எழுப்பி மற்ற பகுதிக்கு அமர்த்துவதற்காக எடுத்த முயற்சியை தான் இவர்கள் இவ்வாறு அநாகரிகமாக நடந்து கொண்டதாக, குறிப்பாக என்னுடைய பார்வையிலே இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற செயல்களை தவிர எந்த ஒரு விதத்திலும் அவ்வாறான நிகழ்வு இடம்பெறவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கின்ற சிறுவர்கள் அதே போன்று அவர்கள் இஃப்தார் முடிந்த பிறகும் கூட அவர்கள் தங்களுடைய பாடல்களை எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு சென்ற வரலாறு. அங்கு நாங்கள் இஃப்தாருக்கு அழைக்கப்பட்ட எந்த ஒரு நபரும் அந்த உணவுப் பொதிகளை குறைந்தோ அல்லது அந்த உணவுப் பொதிகளை நாங்கள் கொடுக்காமல் அல்லது அந்த உணவுப் பொதிகளை நாங்கள் மடக்கி வைத்தோ அந்த செயற்பாடு செய்வது அனைவரையும் திருப்திப்படுத்தின நிலையில் மாஷா அல்லாஹ் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த இஃப்தார் திறம்பட மூடிவிட்டது.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் யானை சின்னத்திற்கு கீழே ஒற்றுமையுடன் போட்டியிட்டீர்கள். அந்த வகையிலே பார்க்க போனால் உங்களுக்கு எதிராக ஏன் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இவ்வாறான ஒரு காணொலியினை பதிவேற்றம் செய்து கட்சிக்கு எதிராக முன்னெடுக்க வேண்டும்?
இதிலே பார்த்தால் உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன், இந்த 450 குடும்பங்களுக்கான நீர் விநியோகம் சம்பந்தமாக ஏற்கனவே எமது பிரதேசத்தில் உள்ள அப்துல்லா மௌலவி என்ற அதே போன்று அர்ரஹ்மா ஃபவுண்டேஷன் அப்துல்லா மௌலவி, அதே போன்று நதீம் மௌலவி அவர்களால் இந்த பேர் பட்டியல் நிதாவுல் ஹைரா என்ற நிறுவனத்தினூடாக புல்மோட்டை கொடுக்கப்பட்ட பொழுது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் இருக்கின்ற முன்னாள் பிரதி தவிசாளர், அதே போன்று உறுப்பினர்கள் இருவர், அதே போன்று அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் இந்த பிரதேசத்தில் உள்ளவர்களுடைய பட்டியலை தாங்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இந்த நீர் விநியோகத்தை வழங்குகின்றோம் என்று மக்கள் மத்தியில் அவர்கள் பெயர் பட்டியலை தயாரித்தார்கள். இந்த பெயர் பட்டியல் தயாரித்தது பிற்பாடு சுமாராக இதுக்கு பணம் செலுத்தப்படாமல் சுமார் 5 மாதங்கள் கழித்த நிலையிலே இது ஒரு பெரிய சர்ச்சையை இந்த பிரதேசத்தில் ஏற்படுத்திவிட்டது. மக்கள் மத்தியில் இவர்களுக்கு ஒரு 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 அசௌகரியத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக இவர்கள் மீண்டும் இந்த விடயம் சம்பந்தமாக இந்த நிகழ்வு அவ்வாறு மூடப்பட்டிருந்த நிலையிலே, உயிரற்ற நிலையிலே நிதாவுல் ஹைராவிலே அந்த சவுதி அரசாங்கத்தை சேர்ந்த அந்த தனவந்தரோடு நெருங்கிய உறவை கொண்ட ஆதம் பாமோலி அவர்கள், உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே ஜமியத்துல் உலமா சபைக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆதம் பாமோலி அவர்கள் தொலைபேசியிலே உரையாடி இவ்வாறான நிகழ்வு இருக்கின்றது, இது பல சிக்கலுக்கு மத்தியில் வீழ்ந்திருக்கின்றது, குழப்ப நிலை ஏற்படுத்தி இதை தலைமை தாங்கி நீங்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவீர்களா என்னிடம் கேட்டார்கள். உடனே நான் சொன்னேன், இவ்வாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசால் இந்த விடயம் இவ்வாறு பெயர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கின்றது, எனவே இதை நடைமுறைப்படுத்துவதில் எனக்கு சிக்கல் இருக்கின்ற மௌலவி, இதை என்னால் நடைமுறைப்படுத்துவதிலே நான் சிந்திக்க வேண்டும் என்று. எனவே மீண்டும் அவர் தொலைபேசி எடுத்து விட்டு எனக்கு சொன்னார், இவ்வாறான விடயம் இது அரசியல் சார்ந்த விடயம் அல்ல, இது ஒரு தொண்டு நிறுவனம். இந்த தொண்டு நிறுவனத்தை இவர்கள் அரசியலாக்கியதன் நிமித்தமாகத்தான் இவ்வாறான மக்களுக்கு குடிநீரை வழங்குவதில் சிக்கல் இருக்கின்றது. எனவே எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் அதற்கான ஒத்துழைப்பை தருவார். அதே போன்று நீங்கள் இங்கிருக்கின்றவர்களுக்கு இந்த நீர் வழங்குவதற்கு உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கிறதா, ஆட்சேபனை ஏதும் இருக்கின்றதா என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், அதிலே பெரும்பாலாக அவர்கள் தங்களை சார்ந்தவர்களை அதே போன்று அந்த நீர் விநியோகத்தை வழங்கும் பட்டியலிலே வறிய மக்கள் என்பது குறைந்து காணப்படுவதால் இவற்றை நடைமுறைப்படுத்துவது எனக்கு சாத்தியமில்லை. இருந்தாலும் எங்களுடைய பிரதேசத்திற்கு இந்த 450 பயனாளிகள் வருவது என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம், நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்றோம். ஆனால் அதை வைத்துக் கொண்டு இன்னும் 1000 பேருக்கு நீங்கள் இவ்வாறான ஏற்பாடுகள் செய்யுங்கள் என்று அவரிடத்திலே கேட்ட பொழுது அவர் அதை ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டதன் அடிப்படையிலே மிஸ்டர் நியாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஃபீட் நிறுவனத்தினுடைய அதனுடைய நிறைவேற்று அதிகாரி என்னிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் இவ்வாறான சிக்கல் இருக்கின்றது என்பதை எனக்கும் தெரியும், எனவே நாங்கள் இன்னும் பணம் செலுத்தவில்லை, நாங்கள் நாளை மறுநாள் பணம் செலுத்துகின்றோம் என்று சுமாராக 56 லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அந்த ரிசிப்டை அனுப்பியிருந்தார். அனுப்பி குறிப்பாக முன்னுரிமை அடிப்படையில் யாருக்கு குடிநீரை வழங்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டிருந்தார். நான் சொன்னேன், அதிலே முன்னுரிமையை நான் பார்க்க முடியாது, இருக்கின்ற 450 பேருடைய பெயர் பட்டியலும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவர்கள் என்னுடைய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அடிப்படையில் அவற்றை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்ற அந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டதன் காழ்ப்புணர்ச்சி தான் இவர்கள் இந்த விடயத்திலே இதை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் அதனுடைய முதலமைச்சர் அதே போல இந்த பிரதேசத்திற்கு மாகாண சபை உறுப்பினர் நான் நடைமுறைப்படுத்தினால் மக்கள் மத்தியிலே முஸ்லிம் காங்கிரசுக்கு நன்மதிப்பை ஏற்படுத்திவிடும், தாங்கள் பொய் சொல்லி சவுதி தொண்டு நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட அந்த
மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, கடைசியாக உங்களிடம் இது சம்பந்தமாக இந்த நடந்த சம்பவம் இஃப்தார் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட இந்த குளறுபடி சம்பந்தமாக இலங்கை முஸ்லிம்களுக்கு, அதாவது இந்த காணொலியை பார்க்கின்ற மக்களுக்கு நீங்கள் எதனை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இறுதியாக இந்த விடயம் என்பது ஒரு கட்டுக்கதை, சோடிக்கப்பட்ட கதை. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு காணொளி. இதிலே எந்த உண்மைத்தன்மையும் இல்லை. உண்மையிலே நான் அன்பாக வேண்டிக் கொள்வது, இவ்வாறான இந்த இஃப்தார் நிகழ்வு அதே போன்று இவ்வாறான மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விடயங்களிலே நாங்கள் கட்சி பேதம் மறந்து செயல்பட வேண்டியவர்கள். நாங்களே இவ்வாறான அந்த செயற்பாட்டினூடாக எதிர்வருகின்ற காலங்களில் அதை எதிர்வருகின்ற நல்ல விடயங்களை தடுப்பதற்கு இவ்வாறான தீய சக்தியில உள்ளவர்கள் இவ்வாறான விடயங்களை களைந்து ஒற்றுமைப்பட்டு செயல்படுத்த வேண்டும். உண்மையிலே நாங்கள் முஸ்லிம் என்ற அடிப்படையிலே அந்த இஃப்தார் நிகழ்வு என்பது உண்மையிலே நாகரிகமான முறையிலும் அதே போன்று எங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த வரையறைக்குட்பட்டு இடம்பெற்ற விடயமே தவிர இதில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை நான் திட்டவட்டமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நானும் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையிலே இவ்வாறான முஸ்லிம் பெயர்களை வைத்துக் கொண்டு கட்சி பேதங்களை மறந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்பது தேர்தல் காலங்களிலே அவ்வாறு அரசியல் பிரிவுகளை காட்டினால் அது நன்றாக இருக்கும். ஆனால் இவ்வாறான இந்த விடயங்களுக்கு யாராக இருந்தாலும் நல்ல விடயங்கள் நடக்கும் பொழுது அவற்றுக்கு ஆதரவாக இருந்து செயல்பட வேண்டும். நாங்கள் முஸ்லிம்கள் மரணிக்கக்கூடியவர்கள், எங்களுக்கென்று ஒரு மறுமை நாள் இருக்கின்றது, அதற்கு பயந்து செயல்பட வேண்டும். இவ்வாறான பொய் பிரச்சாரங்கள் என்பது மக்கள் மத்தியிலே அது ஒரு நயவஞ்சகத்தனத்தை காட்டுகின்ற ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்களை கலைந்து ஒற்றுமைப்பட்டு உண்மையின் பக்கம் செயல்பட வேண்டும் என்றுதான் வர வேண்டும்.
நன்றி மாகாண சபை உறுப்பினர் அவர்களே. திருகோணமலையில் இருந்தும் எங்களுக்கு இவ்வாறான ஒரு பேட்டியை தந்தமைக்காக இணைய நாளிதழ் சார்பாக உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.